சித்தர்கள் எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு எல்லா விதமான அனுகிரகத்தையும் பண்ணுவாங்க. சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு பிம்பத்தை கூட அதுக்கு உயிர் கொடுத்து நடக்க வைக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல்கள் சித்தர்கள்கிட்ட இருக்குது. அப்படி என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு ஏற்பட்ட அமானுஷ்ய சம்பவங்களாகட்டும், சித்தர் தீண்டலாகட்டும், பிரசன்ன அனுபவங்களாகட்டும், இது எல்லாமே என்ன ஒரு மனிதனுக்கு இப்பேற்பட்ட ஒரு தேடல்கள் வந்து நம்மளுக்கு எப்படி ஏற்பட்டதுன்னு சொல்கிறது முற்பிறவி பந்தமாகத்தான் நான் கருதுகிறேன். அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய ஆசீர்வாதம் ஒன்று மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகக்கூடிய தொகுப்பு ராமு தாத்தா என்கின்ற என்னுடைய வழிகாட்டி ஆத்மாவோட எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை இன்றைக்கி உங்கள் கூட சொல்ல வந்திருக்கேன். மீண்டும் நம்ம சேனலில் வீடியோ போடுறதுக்கு அனுமதி கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு தான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிடணும். ஆரம்ப காலகட்டத்தில் அதை கண்ணால் பார்க்க முடியுமா முடியுமா அப்படின்னு என்னுடைய ஒரு பெரிய ஒரு கேள்வியாக எனக்கு எழும்பின விஷயம். இதெல்லாம் பார்த்தா நம்புகிற மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஒருத்தன் தான் நான். சாமியெல்லாம் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஜோசியமெல்லாம் பொய், இந்த மாதிரி கிண்டல் பண்ண ஒரு நபர் நான். எனக்கு சதா சர்வ காலமும் பகவானை சேவிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக மாறிடுச்சு. இதுலேருந்து என்ன என்னுடைய வாழ்க்கையிலேருந்து நான் எனக்கு என்ன தெரிய வந்ததுன்னா, எதையும் கிண்டல் பண்ணாதீங்க, பிடிக்கலையா ஒதுங்கி போயிடணும். அப்போது அதுவாகவே உங்களை வாழ வச்சிடும் இந்த பிரபஞ்சம். நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சரி, ராமு தாத்தா இந்த வழிகாட்டி ஆத்மாவோட என்னுடைய அனுபவம் இன்றைக்கி வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷத்தில் அன்றைக்கி ஒரு செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. அன்றைக்கி ஞாபகம் இருக்குன்னு செவ்வாய்க்கிழமை டேட் மறந்துடுச்சு. அப்போ என்னோடய வேலை விஷயமா கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய சாய்பாபா காலனி என்கின்ற ஒரு பகுதியிலிருந்து கவுண்டம்பாளையம் சொல்லக்கூடிய பகுதிக்கு போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. சாயந்தரம் ஒரு ஏழு மணி இருக்கும். எஸ்கேஆர் டேங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, அந்த இடத்துக்கு தான் நான் போக வேண்டிய ஒரு சூழல். அந்த வழியாக போகணும். கவுண்டம்பாளையத்துக்கு போகக்கூடிய ஒரு ஷார்ட்கட். மெயின் ரோட்டில் போனால் கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கணும். சரி, கட் ரோட்டுக்குள்ளே போகிறேன். அப்படி நான் அந்த கட் ரோட்டுக்குள்ளே போகும்போது ஒரு புது பில்டிங் அப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. நல்லா பெயிண்ட் பண்ணி ரொம்ப டெக்கரேஷன்லாம் போட்டு லைட்லாம் போட்டிருந்தாங்க. அந்த வீட்டை வந்து ஓப்பனிங் சொல்லக்கூடிய அந்த ஃபங்க்ஷன் வைக்கக்கூடிய ஒரு ஏற்பாடுகள்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அது யாருன்னு எனக்கு தெரியாது. அந்த வழியாக போய்கிட்டு இருக்கேன். அப்போ எனக்குள்ளே ஒரு யோசனை, ஆன்மாக்கள் இருக்கா இல்லையா, இதெல்லாம் நம்பலாமா நம்பக்கூடாதா?
இது எந்த வகையில் வந்து சரியாக இருக்கும், எப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு ஆயிரம் யோசனைகள் வந்து எனக்குள்ளே வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு ஆசிலேஷன் மைண்டோடு போய்கிட்டே இருக்கேன். கரெக்டாக அந்த வீட்டை தாண்டி போகிறேன். என்னுடைய பைக்கில் மிரரில் பார்க்குறேன், வினோதமாக ஏதோ ஒன்று நின்றுட்டுருக்கிற மாதிரி எனக்கு அந்த கண்ணாடியில் பார்த்தேன். திரும்பி பார்த்தா அங்கே யாரும் இல்லை. அப்புறம் திடீர்னு மனசில் ஒரு திகில் பயம் ஏற்பட்டுடுச்சு. எனக்கு உடம்பெல்லாம் வந்து புல்லரிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அனுபவம் எனக்கு ரொம்ப புதுசாகவும் வியப்பாகவும் ஒரு பயமாகவும் ஒரு அச்சமாகவும் இருந்தது. என்னுடைய வேலையை முடிச்சுட்டு மறுபடியும் அதே பக்கம் வரேன். வரும்போது எனக்கு அப்படி ஒரு திகில் உணர்வு, அப்படியே மனசெல்லாம் பட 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 படன்னு அடிச்சுக்குது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அப்போது ஒரு அந்த இடம் ஃபுல்லாகவே இருட்டு, வெறும் வந்து ஸ்கூட்டருடைய வெளிச்சம் மட்டுமே அந்த இடத்துல தெரியுது. எட்டு மணி எட்டு மணிலேருந்து எட்டரைக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் அந்த இடத்துல ஸ்ட்ரீட் லைட்டில் அவ்வளோ வெளிச்சம் இல்லை. எங்கேயோ ஒரு இடத்துல தான் ஸ்ட்ரீட் லைட் இருக்குது. நான் போய்கிட்டே இருக்கேன். திகில் உணர்வு. அந்த வீடு அந்த அந்த வீடும் அந்த கட்டும் வர்றதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் இருக்குது. மறுபடியும் அந்த திகில் உருவத்தை பார்ப்பணும், இன்றைக்கி என்ன நடக்க போகுது, வீட்டுக்கு போய் சேருவனா அப்படின்னு இறைவனை திட்டிகிட்டு இருந்தக்கூடிய நபர் இறைவனை பற்றி பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சிட்டேன், கடவுளே எப்படியாவது போயிடணுன்ட்டு. நான் நினச்சிருந்தா வேறு பக்கம் போயிருக்கலாம், ஆனால் விதி வலியுது இல்லையா, அந்த வழியாக போகிறேன். போகும்போது ஆப்போசிட்டில் ஒரு பைக் ஒன்று வந்ததுங்க. அதோடைய வெளிச்சம் என் கண்ணை அப்படியே என்னோடய கண்ணை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பிளர்ரான மாதிரி ஆகிடுச்சு. அப்படி ஒரு வெளிச்சம். அந்த டாப் அப்படின்னு சொல்லுவாங்க, என்ன சொல்கிறது, அந்த அந்த டிம் பண்ணுவாங்க இல்லைங்களா பைக்கில், ரொம்ப பவராக போட்டிருப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒயிட் கலர் லைட்டு. அது வந்து ஒரு புல்லட்டாகத்தான் இருக்கணும். சவுண்டு கூட இப்போயும் எனக்கு நினச்சா ஞாபகம் வருது. அந்த வெளிச்சம் எனக்கு அடித்தவொடனே வண்டி ஓரமாக நிப்பாட்டிட்டேன். அப்படியே கண்ணெல்லாம் ஒரு மாதிரி வெளிச்சம் அடித்தா, இப்போ நம்ம கண்ணை திறந்துட்டு இருக்கும்போது டார்ச் லைட் அடித்தா எப்படி இருக்கும் கண், கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு பிளர் ஆகிடும் இல்லையா. பிளர் ஆகும்போது ஒரு ஏதோ ஏதோ யாரோ ரெண்டு மூணு பேர் நடந்து வராங்க அப்படின்னு தான் எனக்கு அந்த சத்தம் கேட்குது. கண்ணை திறந்து பார்க்குறேன், ஒரு வயசானவர் வந்து ஒரு ஸ்டிக்கு மாதிரி ஊனிட்டு நடந்து போயிட்டுருக்காரு. அப்போ அவர் தூரத்துலேருந்து எனக்கு சொல்கிறாரு, தம்பி இந்த பக்கம் போ, இந்த பக்கம் வந்து வேலை வேலை ஆட்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, வேலை ஆட்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த பக்கம் போகாதீங்க அந்த பக்கம் போங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒரு வயசானவர் கம்பை ஊனிட்டு அந்த பக்கம் போகிறார். அவர் பேண்ட் ஷர்ட்லாம் போட்டிருக்காரு, தலையில் கேப் போட்டிருக்காரு.
சரி ஓகே அப்படின்ட்டு நான் அவர் சொன்னது கூட மதிக்கலை. மறுபடியும் அந்த பக்கம் போகிறேன். போனவுடனே அந்த வீட்டை பார்த்துக்கிட்டே என்னோடய பய உணர்வு வண்டி அப்படியே ஷேக் ஆகிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே வண்டியை ஸ்கிட் பண்ணிட்டேன். ஒரு பயம் ஒரு மனுஷனை கொன்னுடுன்னு சொல்கிறத அந்த இடத்துல என்னால் உணர முடிஞ்சிச்சு. அந்த உருவம் நான் பார்க்கல, முதல் வாட்டி பார்த்ததோடு சரி. ஆனால் ரெண்டாவது வாட்டி அந்த உருவத்தை நான் பார்த்துருவேன், எனக்கு தெரிஞ்சிரும்னு சொல்கிறது என் ஆள் மனசு நம்புச்சா, இல்லைன்னா எனக்கு அந்த அனுபவம் புதுசாக இருக்கறனால எனக்கு அது அப்படி நடந்துச்சான்னு சொல்கிறது இன்றைக்கி வரைக்கும் எனக்கு ஒரு கொஷின் மார்க்காக தான் இருக்குது. ஸ்கிப் பண்ணி விழுந்துட்டேன். விழுந்த உடனே நல்லா சலாய்ப்பு காயம் முட்டியில், இன்றைக்கும் இந்த தழும்பு இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. எந்திரிச்சிட்டு மறுபடியும் வண்டியை ஆன் பண்ணுறேன், வண்டி ஆன் ஆகலை. மறுபடியும் வண்டியை ஆன் பண்ணுறேன், ஆன் ஆகலை. அதே முதியவருங்க, அதே முதியவர் கொஞ்சம் தூரத்தில் யாரோ வர மாதிரி இருந்தது. தி திடீர்னு மறுபடியும் அந்த அந்த முதியவர் என்னை என்னை கடந்து போகிற மாதிரி போயிட்டுருக்கிற மாதிரி அந்த இருட்டில் எனக்கு தெரியுது, ரிஃப்ளெக்ஷன் சின்ன லைட்டில் தெரியுது. அப்போ அவர் சொல்கிறார், தம்பி சோக் போட்டு அடி, வண்டி ஸ்டார்ட் ஆகிடும். நான் தான் இந்த பக்கம் போகாதேன்னு சொன்னேன், நீ கேட்டியாப்பா, என்னப்பா நீங்கள் அப்படின்ட்டு அப்படியே வாக்கிங் போகக்கூடிய இப்போ நம்ம பெரிய நம்மளுடைய மூத்தவங்க, நம்ம முதியவர்கள் அப்படி பேசிகிட்டே போகக்கூடிய பழக்கங்கள் இருக்குல்ல. அதே முதியவர், அதே கேப், அதே ஷர்ட்டு, ஒரு மாதிரி வந்து இந்த சாண்டில் கலரில் கோடு போட்ட ஒரு ஷர்ட்டு, அது இன்றைக்கும் ஞாபகம் இருக்குது. ஒரு ஒரு பேண்ட், அது அது வந்து ஒரு பிளாக் கலர் பேண்ட்டாக தான் இருக்கும். கேப்பு வந்து எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் அந்த அதுக்கப்புறம் சோக் போட்டு அடித்தேன், வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பெரியவருக்கு நன்றி சொல்லலான்ட்டு அவர் போன பாத பக்கம் போகிறேன், அங்கே யாருமே இல்லை, அங்கே யாருமே இல்லை. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போச்சு. அந்த அந்த ரோட்டில் அந்த பெரியவர் வந்து திரும்பி அந்த கட்டுக்குள்ளே போனார். அந்த கட்டு கட்டு வந்து எண்டு வரைக்கும் தான் போய் முடிய போகுது. எங்கேயுமே வீடு எதுவும் இல்லை. இந்த பக்கமும் எம்டியாக இருக்குது, அந்த பக்கமும் எம்டியாக இருக்குது. நடந்து தான் போய் ஆகணும். அப்படியே வீட்டுக்கு அந்த ஒரு ஏதோ ஒரு வீட்டுக்குள்ளே போனாலும், அந்த அந்த தெருவில் அந்த பெரியவர் குடியே இருந்தாலும், ஏதாவது ஒரு வீட்டுக்குள்ளே போனாலும் ஒரு ஐநூறு அறநூறு மீட்ரு தாண்டி தான் போக முடியும். ஆனால் பைக்கு அவர் சொன்ன உடனே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் வண்டியை திருப்புறேன், அவர் திரும்புகிறார். அந்த கட்டுக்குள்ளே போய் பார்க்குறேன், அந்த கட்டுக்குள்ளே ஆள் இல்லை. அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த வயதில் இருக்கிறவங்க ஓட முடியாதுல்ல. பக்கத்தில் வீடும் இல்லை. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு. அப்போது அப்போ தான் ஒரு விஷயம் புரிஞ்சுது, சொன்னது வந்து சாதாரண ஆள் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு இப்படி ஒரு ஸ்கிட்டாகி வண்டியை கீழே விழுக போகுது, அந்த காயம் பட்ட வலி கூட எனக்கு வந்து தெரியலைங்க. அன்றைக்கி ஃபுல்லாக அந்த ஒரு யோசனை, யார் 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 யாருன்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் என் மண்டையில் போட்டு இப்படி ஓடிக்கிட்டே இருந்தது.
அதுக்கப்புறம் பல நாட்கள் அந்த பக்கம் போய் பார்த்தேன். அந்த பெரியவரோ அந்த உருவத்தையோ நான் பார்க்க முடியல. அந்த வீட்டில் குடியெல்லாம் வந்துட்டாங்க. அந்த உருவமெல்லாம் எனக்கு அப்போ தெரியவே இல்லை. அந்த மாதிரி ஒரு பய உணர்வு இன்றைக்கி வரைக்கும் அந்த பக்கம் போனால் எனக்கு வரவே இல்லை. அந்த பெரியவரை நான் தேடாத நாள் இல்லை. கிட்டத்தட்ட மூணு மாதங்கள் தினமும் சாயந்தரம் நாலரை மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் ஒன் ஹவருக்கு ஒரு வாட்டி அந்த தெருக்குள்ளே போயிட்டே இருப்பேன். ஒரு நாள் போலீஸே நிப்பாட்டிட்டு, என்ன நீங்கள் தினமும் இந்த பக்கம் வந்துட்டுருக்கீங்க, என்னாச்சுன்னு, யாரையோ தொலைவுறீங்களா, இல்லை நீ திருடனான்னு கேட்குறாங்க என்ன. நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி நான் வண்டி ஓட்டி பழகிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொன்னனால விட்டுட்டாங்க. அப்போ பாருங்களேன், ஒரு ஆர்வம் எந்த அளவுக்கு வந்து ஒரு, ஆனால் அந்த ஏரியாவுக்கும் அவருக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குன்னு சொல்கிறது பின்னாடி எனக்கு தெரிஞ்சது. ஆனால் இன்றைக்கும் அந்த அந்த நினைவுகளை நினச்சி பார்க்கும்போது ஒரு அதிசயமாகவும் தான் இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு ராமு தாத்தாவுடைய தொடர்பு எப்படி ஏற்பட்டது, மறுபடியும் நான் அவரை எப்போ பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறதா அடுத்த பகுதி பகு பகுதியில் உங்கள்கிட்ட வந்து நான் பேசலான்னு இருக்கேன். இந்த அனுபவத்தை மீண்டும் எனக்கு வந்து சொல்ல போகும்போதெல்லாம் அதுக்குள்ளேயே நான் போயிட்டேன். அந்த அனுபவம் இன்றைக்கும் பசுமையாக இருக்குது. இந்த அனுபவத்தை இன்றைக்கும் கூட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம். எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் எல்லா விதமான அனுகிரகத்தை அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் கொடுக்கட்டும். அடுத்த பதிவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். வணக்கம்.